ஆனா இப்ப வந்து பீகார்ல வந்து ராகுல் காந்தி வந்து நடைபயணத்துல வந்து ஸ்டாலின் கலந்துக்கிறாங்க எதிர்முருகன் வேற சொல்லியிருக்காரு இப்ப ஹிந்தி கொள்கைக்கு எதிராக வந்து அவர் இது பண்றாரு அங்க போய் என்ன மொழியில பேசுவாரு அவருக்கு அங்க ஹிந்தில பேசினாலும் புரியும் தமிழ்ல பேசினாலும் அங்க புரியாது அங்க போய் என்ன மொழியில பேசுவாருன்னா ஸ்டாலின் வந்து முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் எங்கள் நாவெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர் அதே நேரத்தில்

அம்மாவை பத்தி அவங்க இருந்தப்ப முடியலன்னு யாரு பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனக்கு பேசினாரா நான் பார்க்கல அம்மாவுடைய ஆற்றலும் அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுல அம்மாவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக குறிப்பாக பெண்களுக்காக அடித்தட்டு மக்களுக்காக அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகமே பாராட்டுகின்றது அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்க அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்று எதிர்பார்ப்பு திரு விஜய் அவர்கள் பற்றி ஊடகத்துல உள்ளவங்க இந்த போல் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்க நிறைய பேர் அனுபவம் எல்லார் கருத்துகளையும் நாம் ஊடகங்களையும் அவங்கள்ட்ட எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்டோ அது போல குடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன் அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நான் சொல்லுவது எதார்த்தம் அதுக்காக கூட்டணி போறேன் அதனால நான் ஒன்று பேச நான் எப்ப எதார்த்தத்தை பேசுறேன் நான் கேள்வி பெறுறதோ வேற இடங்கள்ல போன ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்வதோ இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல

உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் இட்ஸ் வெரி இட்ஸ் டூ ஏர்லி டு டிஸ்கஸ் அபவுட் ஆல் த திங்ஸ் டிசம்பர் மாதத்துல தான் எனக்கு தெரிந்து நான் பல முறை சொல்லிட்டு வரேன் எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் பலம் அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் பேசுகிறேன்

நண்பர் ஓ பி எஸ் அவர்களை மன வருத்தோடு வழியில்லாமல் தெரிந்து சென்றார் அவரை டெல்லியில உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இயக்கம் தொடங்கி எட்டு வருடம் முடிந்து ஒன்பதாவது வருடத்துல இருக்கோம் நாங்கள் எந்த காரணங்களுக்காக இந்த இயக்கம் தொடங்கினோம் என்பது உங்களுக்கு தெரியும் இந்த கேள்வியை நீங்க தவறான அட்ரஸ்ல வந்து கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் நாங்க வந்து ஒவ்வொரு தொகுதியா போய் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் இயக்கத்துக்கு வளர்ச்சிக்கு பணியாற்றுகின்ற கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் பேரூராட்சி செயலாளர்கள் நிர்வாகிகள் நகராட்சி ஒன்றியம் மற்றும் மாநகராட்சி பகுதி மாநகராட்சா பகுதிகள் போன்ற பகுதிகள்ல உள்ள கட்சி நிர்வாகிகளை தேர்தலுக்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டமாக எங்களது அடுத்த கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்களை பற்றி முடிவெடுத்து செய்வோம்

பதினேழு சட்டமன்ற இணை தேர்தல் ஆர் நகருக்கு அப்புறம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை இல்லை பத்தொன்பதா இருக்கட்டும் இருபத்தி ஒன்னா இருக்கட்டும் இருபத்தி நாலா இருக்கட்டும் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்சிக்கும் ஐம்பது ஆண்டு கட்சிக்கு இணையாக கட்டமைப்பை உருவாக்கி பலப்படுத்தி உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் எங்கள் இலக்கை அறிவு நாங்கள் உறுதியாக செயல்படுவோம் அதனால ஒன்று இணையனும் அப்படிங்கிற எண்ணமோ எனக்கும் என்னோட அமர்ந்திருப்பவர்களுக்கும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்கள் படைப்பட்ட தொண்டர் வரை யாருக்கும் கிடையாது அதுதான் உண்மை நாங்கள் எங்க இயக்கத்தை அம்மா அம்மாவோட ஒரு தேர்தல் அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் அவர்கள் ஓரணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கறத நான் இணைய நீங்க கேட்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ஓரணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை தரம் நான் சொல்றேன் அது புரியுறவங்களுக்கு புரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல நாங்கள் போர்க்களத்தில் ஆட்சி அதிகாரம் அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற இத்தனை தேர்தல் பின்னடைவுகளையும் தாண்டி கம்பீரமாக பயணிக்கின்ற இயக்கம் இந்த தேர்தலிலே உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும் எல்லாம் நம்ம ஊர்காரங்க நாங்கள் மறுபடியும் தேர்தலுக்கு பிறகு எங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு